பரிசுத்தமான குர்ஆனில சுமார் 1000 வசனங்களில அல்லாஹ் தஆலா வரலாறு பேசியிருக்கிறான். அந்த 1000 வரலாறு பேசக்கூடிய வசனங்களுடைய சாராம்சம் ஒன்றே ஒன்றுதான். என்னண்டா, எந்த காலமாக இருக்கலாம், எந்த சூழலாக இருக்கலாம், எந்த சமூகமாக இருக்கலாம், யாரெல்லாம் அந்தந்த காலத்துல அல்லாஹ்வுடைய என்னென்ன சட்டங்கள் இருக்குதோ, கட்டளைகள் இருக்குதோ, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ, அவங்க மக்களுடைய பார்வையில என்னதான் அற்பமானவர்களாக இருந்தாலும் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான். அதுக்கு நேர் மாற்றமா, எனக்கிட்ட பணம் இருக்கு, எனக்கிட்ட பட்டம் இருக்கு, எனக்கிட்ட ஆட்சி இருக்கு, எனக்கிட்ட அதிகாரம் இருக்கு, எனக்கிட்ட உடல் வலிமை இருக்கு, எனக்கிட்ட தொழில்நுட்பம் இருக்கு, எனக்கிட்ட விவசாயம் இருக்கு, எனக்கிட்ட கடல் தொழில் இருக்கு, நாங்க பெரிய ஃபேமிலியை சேர்ந்தவங்க என்று துன்யாவுடைய விஷயங்களை கொண்டு பெருமை அடிச்சு அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அல்லாஹ்வுடைய கட்டளைகளை துஷ்பிரயோகம் செஞ்சாங்களோ, அவர்கள் மக்களுடைய பார்வையில எவ்வளவுதான் உயர்ந்தவங்களாக இருந்தாலும் சில காலத்துக்கு பின்னாடி அவர்களுடைய முகவரி அல்லாஹ் இல்லாமல் ஆக்கியிருக்கிறார். இதுதான் சுருக்கம். யாரெல்லாம் அல்லாஹ்வோட கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ மக்களுடைய பார்வையில என்னதான் அற்பமானவர்களாக இருந்தாலும் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், அவருடைய முடிவை நல்லதாக்கினான். அதுக்கு நேர்மாற்றம் அல்லாஹ் தாலாவுடைய சுன்னத் என்ன என்றா, யாரு என்னத்தை வச்சு பெருமை அடிப்பாங்களோ அதை கொண்டுதான் அல்லாஹ் கேவலப்படுத்தும். நல்லா விளங்கிக்கோங்க. யார் என்னத்தை வச்சு பெருமை அடிப்பாங்களோ, உலகத்துல நாங்க பார்க்கோம், ஒரு ஆக்களும் பெருமை அடிக்கிறாங்க, என்ன அது இருக்கு இது இருக்கு. யாரு எதை வைத்து பெருமை அடிப்பார்களோ அதை கொண்டுதான் அவரை அல்லாஹ் கேவலப்படுத்துவான். இதை ஒன் மணி எழுதி கொள்ளும்.